வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அனைவருக்கும் ஆரோக்கியமான காலை வணக்கம். மருந்துகளிலிருந்து விடுதலை என்ற தலைப்பில் மனித உடலில் நோய் வருவதற்கான காரணங்கள் என்னென்ன, மருந்துகள் இல்லாமல் மருத்துவரின் உதவி இல்லாமல் வந்த நோயிலிருந்து எளிமையாக மீண்டு கொள்வதற்கான வாழ்வியல் முறைகள் என்னென்ன என்பதை பார்த்து வருகிறோம். அதில் இன்று ஆர்த்தரைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய மூட்டு வலிக்கான காரணங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். பெரும்பாலான மக்கள், முதியவர்கள் இந்த மூட்டு வலி தொந்தரவில் அதிகமாக பாதிக்கப்பட்டு அன்றாட மருந்து மாத்திரைகளை உண்டும் அந்த வலி தீராமல் தொடர்ச்சியாக மருந்துகளோடு மனவலியோடு கூடுதலாக மூட்டு வலியோடு வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். இந்த நிலை உருவாவதற்கு காரணம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பு ஆர்த்தரைட்டிஸ் என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பொதுவாக ஆங்கில மருத்துவத்தின் மருத்துவ கலைச்சொற்கள் என்று சில சொற்கள் உள்ளது. அதில் ஆர்த்தோ என்றால் எலும்பு, ஐட்டிஸ் என்றால் தொந்தரவு. எது எல்லாம் ஐட்டிஸ் ஐட்டிஸ் என்று சொல்றாங்களோ அது அந்த உறுப்புடைய தொந்தரவு என்பதை குறிக்கும். சைனஸ் ஐட்டிஸ், சைனஸ் என்பது நம்ம மூக்கின் மேல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு உறுப்புடைய பெயர். ஐட்டிஸ் என்றால் தொந்தரவு. அந்த சைனஸில் ஏற்பட்ட தொந்தரவை சைனஸ் ஐட்டிஸ் என்பார்கள். நம்ம நிறைய பேர் இயல்பாக பேசிப்போம், எனக்கு சைனஸ் இருக்கு அப்படின்னு பேசிப்போம். எல்லாருக்குமே சைனஸ் இருக்கு. அந்த சைனஸ்ல தொந்தரவு வந்ததுனால அது சைனஸ் ஐட்டிஸாக மாறினது. அதே போல தான் ஆர்த்ரைட்டிஸ், மூட்டுகளில் ஏற்படக்கூடிய தொந்தரவு. மூட்டுகளில் தொந்தரவு ஏற்படுவதற்கு என்ன காரணம்? இயல்பாகவே நம்ம சொல்லிடுவோம், அதுக்கு மருத்துவம் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா, வயசானா மூட்டு வலி வர்றது சகஜம் தானே என்று சொல்லிடுவோம். வயசானா மூட்டு வலி வருமா? இப்போ மருத்துவரிடம் கால்களில் வலி எடுக்குது, மூட்டுகளில் வலி இருக்குது, வலி தாங்க முடியல, ஒரே குடைச்சலாக இருக்குது என்று நாம் போய் பார்க்கும்போது மருத்துவர்கள் அதை ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மூட்டுகளில் ஜவ்வு தேஞ்சு போச்சு, சத்து இல்லாமல் போச்சு, எலும்பு தேஞ்சு போச்சு, அதனால் உங்களுக்கு வலி வந்துருச்சு என்று நமக்கு அறிவுரைகள் சொல்லி, இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த மாத்திரையை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி மாத்திரையை கொடுக்குறாங்க. ஆரம்பத்தில் நம்ம மூட்டு வலிக்காக மருத்துவமனைக்கு போயிட்டு மருந்து மாத்திரைகள் சாப்பிடும்போது, அந்த மருந்து மாத்திரை சாப்பிடும்போது கொஞ்ச நேரம் வலி கேட்குற மாதிரி இருக்குது, வலி இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு நாளைக்கு மறந்து போய் மருந்துகளை சாப்பிட தவிர்த்துட்டோம் அப்படின்னாக்கா மீண்டும் வலி வருது. சரி, தொடர்ச்சியாக மருந்துகள் சாப்பிட்றவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஆரம்பத்தில் மருந்துகள் சாப்பிடும்போது வலி இல்லாமல் இருந்தது. தொடர்ச்சியாக அந்த மருந்துகளை சாப்பிட்டு கொண்டே வந்தாலும் வலி இருந்துக்கிட்டே இருக்குது என்ற என்ற நிலைமை தான் நீட்டிச்சு கொண்டு இருக்கு. இந்த மூட்டு வலியிலிருந்து எப்படி முழுவதுமாக வெளியேறுவது? மூட்டு வலி எதற்காக வருது? ஆர்த்ரைட்டிஸ், எலும்புகள் தேஞ்சு போச்சு, ஜவ்வு தேஞ்சு போச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்களே, இது உண்மையா? நண்பர்களே, நம்ம ஒரு உதாரணப்படுத்தி பார்க்கலாம். பிறக்கும்போது எலும்புகள் எல்லாமே சின்ன சின்னதாக இருக்குது. வளர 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 நமக்கு எலும்புகள் எலும்புகள் வளர்ச்சி ஆகுது. எலும்புகளுடைய வளர்ச்சியை வச்சு தான் ஒரு மனித வளர்ச்சி இருக்குது. இந்த எலும்புகள் எப்போ தேயும்? இது மருத்துவர்கள் சொல்கிற மாதிரி எலும்புகள் தேயுமா என்று நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். ஒரு மனிதன் வாழ்ந்து முடிந்து இறந்த பிறகு உறவினர்கள் அனைவரும் சேர்ந்து அவர்களுக்கு இறுதி ஊர்வலம் நடத்தி எடுத்துட்டு போயிட்டு சுடுகாடு அல்லது இடுகாட்டில் வந்துட்டு இறுதி சடங்கு செஞ்சிருவாங்க. அப்போ செஞ்சிட்ட பிறகு ஒருவங்களை புதைச்சிட்டாங்க, மண் தோண்டி புதைச்சிட்டாங்க அப்படின்னா கூட ஒரு ஆறு மாதம் பொறுத்து அதை நோண்டி பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா அந்த இடத்துல மறுபடியும் ஒரு சடங்கு அடக்கம் செய்வதற்காக அந்த இடம் பள்ளம் எடுப்பாங்க. பள்ளம் எடுக்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கேருந்து நிறைய எலும்புகள் எல்லாம் எடுத்து வெளியே போடுவாங்க. இது யாருது அப்படின்னாக்கா அதற்கு முன்பு அங்கே அடக்கம் செய்த ஒரு நபருடைய உடல் எலும்புகள். உடல் எலும்புகள் மட்டும் இங்கே இருக்கு, உடல் எங்கே இருக்கு அப்படின்னாக்கா உடல் மக்கிருச்சு. அப்போ எலும்புகள் ஏன் இன்னும் மக்காம இருக்கு? சரி, இன்னும் ஒரு ஆறு ஆண்டுகள் பொறுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த எலும்புகள் மக்குமா மண்ணோடு இருந்தா அப்படின்னாக்கா அப்பவும் மக்க மாட்டேங்குது. ஒரு மனிதன் இறந்த பிறகு கூட எலும்புகள் மக்க மாட்டேங்குது. அதுபோல இடுகாட்டுல ஒருவங்களுக்கு இறுதிச்சடங்கு செஞ்சிட்டாங்க, எரிச்சிட்டாங்க அப்படின்னா கூட உடல் முழுக்க எரிஞ்சிருது. ஆனா அந்த எலும்புகள் என்ன ஆகுது? எலும்புகள் அப்படியே இருக்கு. தீயிட்டு கொளுத்தினால் கூட எலும்புகள் வந்துட்டு எரிய மாட்டேங்குது, கரைய மாட்டேங்குது. ஆனால் இன்றைய மருத்துவ கூட்டம் சொல்லி கொண்டு இருக்கு, உயிரோடு இருக்கும்போதே நடமாடிக்கிட்டு இருக்கும்போதே எலும்பு தேஞ்சிருமா.
இறந்த பிறகு உயிரற்ற நிலையில் இருக்கும்போதே அனைத்து சதைகளும் மண்ணோடு மண்ணாக மக்கி போகிறது. நெருப்பிட்டு கொளுத்தினாலும் உடல் சதைகள் எரிந்து போகிறது. ஆனால் எலும்புகள் ஒன்றாக மாட்டேங்குது. உயிரோடு இருக்கும்போது எப்படி எலும்புகள் தேயும்? இதை நமக்கு யார் சொல்லி தருவா? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? மருத்துவர் எலும்பு தேஞ்சிருச்சு அப்படின்னாக்கோ, அப்படிங்களா, சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் கொடுக்கக்கூடிய ஆலோசனையை கேட்டுக்கிட்டு அவர் கொடுக்கக்கூடிய மருந்துகளை வாங்கிக்கிட்டு தொடர்ச்சியாக நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எலும்புகள் தேயுமா என்றால் எலும்புகள் ஒருபோதும் தேய்வது கிடையாது. பிறகு எதுக்காக எனக்கு மூட்டு வலி வந்தது? எலும்பு தேயாதுன்றீங்க, சரி ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்கு. பிறகு எதற்காக மூட்டு வலி வருது? மூட்டுகளில் வலி ஏற்படுது அப்படின்னா, மூட்டுகளுக்கு மேல் பகுதியிலும் கீழ்ப்பகுதியிலும் ஒரு ஒரு எலும்பு இருக்கும். இந்த தொடை எலும்பும் இந்த கணுக்கால் எலும்பும் தனித்தனியாக இருக்கும். இந்த தனித்தனியாக இருக்கக்கூடிய அந்த எலும்புகளை இணைக்கக்கூடிய ஒரு கிண்ணம் பகுதி தான் வந்துட்டு மூட்டு. இந்த தொடை எலும்பும் கணுக்கால் எலும்பும் ஒட்டிக்கிட்டு இருக்காது. ஒட்டிக்கிட்டு இருந்தால் நமக்கு ஃப்ளெக்சிபிள் கிடைக்காது, மடக்க முடியாது காலை. கையும் அது போல தான். அப்போ இதை இரண்டையும் இணைத்து பிடிக்கக்கூடிய ஒரு பகுதி இருக்கு, ஒரு தசை நார் இருக்கு. அந்த தசை நாருக்கு பேர் தான் ஜவ்வு, மூட்டுகளில் இருக்கக்கூடிய ஜவ்வு என்று சொல்றாங்க. இந்த தசை நார்களுடைய தன்மை என்ன அப்படின்னாக்கா, சுருங்கி விரியக்கூடிய தன்மை கொண்டது. இந்த தசை நார்கள் சுருங்கி விரியலை அப்படின்னாக்கா அந்த இடத்துல ஒரு அந்த சுருங்கி விரியாம சுருங்கிக்கிட்டே இருக்கு அப்படின்னாக்கா தொடை எலும்பும் கணுக்கால் எலும்பும் அந்த இடைவெளியை விட்டு கொஞ்சம் நெருக்கமாக வந்துடும். அப்போ ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது இந்த ரெண்டு எலும்புகளும் கொஞ்சம் கிட்டத்தில் இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. அதை வச்சுதான் எலும்பு தேஞ்சிருச்சு என்று நமக்கு ஒரு கதை சொல்றாங்க. இதை நீங்களே நான் சொல்றத உருவப்படுத்தி பார்க்கலாம். இரண்டு எலும்புகள் இருக்கு, இரண்டு எலும்புகளுக்கும் இடையில ஒரு இடைவெளி இருக்கு. அந்த இடைவெளி தான் ஜவ்வு, தசைநார்கள். இப்ப எலும்புகள் தேஞ்சிருச்சு அப்படின்னாக்கா தொடை எலும்போட பகுதி கொஞ்சம் தேஞ்சிருக்கு, கணுக்கால் எலும்போட பகுதி கொஞ்சம் தேஞ்சிருக்கு அப்படின்னாக்கா இந்த இரு எலும்புகளுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இடைவெளி அதிகமாகணும். வளர்ந்துருந்துச்சு அப்படின்னாக்கா இடைவெளி கிட்டத்துல வரும், தேஞ்சிருந்துச்சு அப்படின்னாக்கா இடைவெளி அதிகமாகணும். ஆனா ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது பாருங்க, இடைவெளி சின்னதா இருக்கும், கிட்டத்துல வந்த மாதிரி இருக்கும். கிட்டத்துல வந்துருந்துச்சு அப்படின்னாக்கா எப்படி அது தேஞ்சிருக்கும்? தேஞ்சிருந்தா அந்த இடத்துல எலும்புகள் குறைஞ்சி தானே இருக்கணும், காணாம தானே போயிருக்கணும். இதை நம்ம யோசிக்கணும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி நம்ம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதற்கு மாற்றம் மாற்றமாக இருக்கக்கூடிய அறிவுரைகளை தான் நவீன மருத்துவம் நமக்கு வழங்கிக்கிட்டு இருக்கு.
மீண்டும் நான் சொல்றேன், உடல் நம்ப உடல் நம்முடையது. நம் உடல் மீது நாம் தான் முழு கவனம் செலுத்த வேண்டும். நம் உடலை நாம் தான் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். நம் உடலை நாம் புரிந்து கொள்ளாமல் ஒரு மருத்துவரிடம் உடலை கொண்டு போய் ஒப்படைத்து விட்டு என் உடலை சரி செய்து கொடுங்கள் என்று கேட்டால் மருத்துவர் அவர் என்ன படிச்சிருக்காரோ அதை மட்டும் தான் பண்ணுவார். உங்க உடல் சரியாகுதா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். இந்த இரு எலும்புகளையும் இணைத்து பிடிக்கக்கூடிய அந்த தசைநார்கள் சவ்வுடைய தன்மை என்னன்னாக்கா சுருங்கி விரியக்கூடிய தன்மை என்று பார்த்தோம். இந்த சுருங்கி விரியறதுக்கான ஆற்றல் தேவை. இவ்வளவு நாட்களாக இந்த தசைநார்கள் நல்லா சுருங்கி விரிந்து கொண்டு இருந்தது. திடீரென்று ஏன் சுருங்கி விரியாமல் போய்விட்டது என்ற ஒரு சந்தேகம் நமக்கு ஏற்படலாம். இந்த தசைநார்கள் சவ்வு என்ற பகுதி வந்துட்டு சுருங்கி விரியணும் அப்படின்னாக்கா அதற்கு ஒரு ஆற்றல் தேவை. அந்த ஆற்றலை கொடுக்கக்கூடிய உள்ளுறுப்பு எது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம் உடம்பில் இருக்கக்கூடிய மண்ணீரல், ஸ்பிளீன் என்று சொல்லக்கூடிய மண்ணீரல் தான் தசை நார்களை பராமரிக்கக்கூடிய ஒரு உறுப்பு. மண்ணீரல் பலமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா தசை நார்கள் ஆற்றலோட இருக்கும். அதனுடைய ஃப்ளெக்சிபிலிட்டி எளிமையாக இயல்பாக இருக்கும். இப்போ மண்ணீரல்ல ஆற்றல் குறைபாடு ஏற்படுது அப்படின்னாக்கா தசை நார்கள்ல பலம் குறைய ஆரம்பிக்கும், சுருங்கி விரிகிற தன்மை வந்துட்டு குறைய ஆரம்பிக்கும். இது ஒரு காரணம். இந்த காரணத்தினால மட்டும்தான் மூட்டு வலி வரும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இது ஒரு காரணம். அடுத்து உடல் முழுக்க ரத்த ஓட்டம் போய் கொண்டு இருக்கு இல்லைங்களா? இந்த ரத்த ஓட்டம் போய் கொண்டு இருக்கும்போது அதுல கழிவுகள் கலந்த ரத்தம் போய்கொண்டே இருக்கு அப்படின்னாக்கா இந்த தொடையிலிருந்து கீழ் மூட்டு வரைக்கும் எந்த தடை இல்லாம, ஏன்னா இங்க எந்த பெண்டுமே கிடையாது, எந்த தடை இல்லாம ஃப்ளோவா ரத்தம் போகும். கணுக்காலிருந்து கீழே கீழ் மூட்டு வரைக்கும், குதிகால் மூட்டு வரைக்கும் எந்த தடையுமே கிடையாது. எங்க அங்க எங்கேயுமே மூட்டுகள் கிடையாது. அதனால ஃப்ளோவா ரத்தம் போய்கொண்டே இருக்கும். இந்த முட்டியோட மூட்டு, இந்த குதிகால் எலும்புடைய இந்த மூட்டு, இந்த பகுதிகளில் ஒரு பெண்டு இருக்கும். இப்போ இந்த ரத்தத்துல கழிவுகள் கலந்து போகுது அப்படின்னாக்கா இந்த பெண்டில், இந்த கார்னர்ல இந்த கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டெபாசிட் ஆக ஆரம்பிக்கும், தங்க ஆரம்பிக்கும். இந்த கழிவுகள் ஒரு இடத்துல தங்கி அந்த கழிவுகளோட தன்மை மாறி காய்ந்து போய் ஒரு இடத்துல தங்கிருச்சு அப்படின்னாக்கா அந்த இடத்துல அந்த தேங்கி போன கழிவுகளை கரைப்பதற்காக இந்த உடல் ஒரு முயற்சி பண்ணும். அந்த முயற்சிக்கு பெயர், அந்த முயற்சியின் செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா அது ஒரு வலியாக இருக்கும். நீங்க எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி நான் ஒரு உதாரணப்படுத்தி உங்களுக்கு சொல்றேன்.
நம்ம பயன்படுத்தக்கூடிய சட்டை, போட்டுக்கக்கூடிய சட்டையை நம்ம துவைப்போம். அழுக்காயிருச்சு அப்படின்னு சொல்லி துவைப்போம். சட்டையை முழுமையாக சோப்பு போட்டு நனைச்சி நல்லா கும்மி துவைச்சிருவோம். நல்லா சோப்பு போட்டு கும்மி துவைச்சிட்டு எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த காலர்ல இருக்கிற அழுக்கு மட்டும் அவ்வளவு எளிமையாக போகாது. ரொம்ப அடர்த்தியாக கடின கடினமாக அந்த இடத்துல தங்கியிருக்கும். இப்ப காலர்ல இருக்கிற அழுக்க வெளியேற்றுவதற்கு நம்ம பிரத்யேகமாக ஒரு வேலையை செய்வோம். அந்த துணி துவைக்கிற ப்ரஷ் எடுத்து அந்த காலர்ல நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ப்போம். அப்போ ஒரு அழுத்தம் கொடுத்து தேய்க்கும் போது அந்த காலர்ல தேங்கி இருக்கக்கூடிய தங்கி இருக்கக்கூடிய அழுக்கு வெளியேறும். இப்போ அந்த சட்டை துணிக்கு பேசக்கூடிய ஒரு ஆற்றல் இருந்தது அப்படின்னாக்கா அந்த காலர்ல ப்ரஷ்ஷை போட்டு அழுத்தி தேய்க்கும் போது அது வலிக்குதுன்னு சொல்லும். இப்போ உடம்புல ஒரு வலி தெரியுது அப்படின்னாக்கா நீண்ட நாட்களாக தங்கி இருக்கக்கூடிய ஒரு கழிவு வெளியேறாமல் வெளியேறுவதற்கு இந்த உடல் முயற்சி செய்யும் போது அது ஒரு வலி உணர்வை ஏற்படுது. நம்ம இந்த வலிக்காக மருத்துவரிடம் போயிட்டு மருந்துகள் சாப்பிடும்போது இந்த வலி நாம் உணர முடியாத அளவிற்கு இந்த வலியை மறுத்து போக செய்யக்கூடிய மருந்துகளை தராங்க. பெயின் கில்லருங்கிறது அதுதான், வலியை கொல்லும், பிரச்சனையை சரி பண்ணாது. அவங்க அழகா பெயர் சொல்லி தான் மருந்துகள் தராங்க, பெயின் கில்லர். இது வலியை கொல்லும். இந்த வலி ஏற்பட்டதற்கான காரணம் உடலில் ஒன்று இருக்கு, அதை இது சரி பண்ணாது, இந்த வலியை கொல்லும். எனக்கு மூட்டுல வலி எடுக்குது, வயிற்றுல வலி எடுக்குது என்பதை எனக்கு உணர்த்துறது யாரு அப்படின்னாக்கா மூளை. மூளை சரியாக செயல்பட்டுச்சு அப்படின்னாக்கா எனக்கு வலி உணர்வுகள் இருக்கு என்பதை எனக்கு உணர்த்தும். இப்போ இந்த வலி, இந்த மூட்டுல இருக்கக்கூடிய வலி, இந்த கணுக்கால்ல இருக்கக்கூடிய வலி, இந்த வலியை மூளைக்கு கடத்துவது யார் என்று பார்த்தால் இந்த தசைநார்கள், நரம்புகள். நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த ரசாயன மருந்துகள் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா இந்த தகவலை கொண்டு போய் மூளைக்கு சேர்க்கக்கூடிய அந்த நரம்புகளை மறுத்து போக வைக்க செய்யும். இந்த நரம்புகள் அமைதியாயிருச்சு அப்படின்னாக்கா இந்த இடத்துல அந்த வலி இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த சமிஞ்சை அறிவிப்பு வந்துட்டு மூளைக்கு போய் சேராது. மூளைக்கு போய் சேரல அப்படின்னாக்கா நம்ம வலி இல்லாத மாதிரியே உணர்வோம். அதனால்தான் மாத்திரை போடும்போது நமக்கு வலி தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் நேரம் பொறுத்து மீண்டும் வலி வருது. இந்த மாத்திரை சாப்பிட்ட உடனே இந்த மறுத்து போன அந்த நரம்புகள், தசை நார்கள் அப்படியே மறுத்து போயே இருக்குமா, அப்படியே தூங்கிக்கிட்டே இருக்குமானாக்கா கிடையாது. மீண்டும் அது இயல்பு நிலைக்கு திரும்பும், அந்த மாத்திரையுடைய பவரை பொறுத்து. மீண்டும் அது இயல்பு நிலைக்கு திரும்பும் போது இந்த மூட்டுல ஒரு தொந்தரவு இருக்கு, வலி இருக்கு அப்படிங்கிறத மீண்டும் நமக்கு மூளைக்கு அறிவிக்கும். அப்ப மீண்டும் நமக்கு வலிக்குது, மீண்டும் நம்ம மாத்திரையை போடுறோம், மீண்டும் அந்த நரம்புகள் தூங்கிடுது.
வலி இல்லாத மாதிரி நம்ம உணர்றோம். மறுபடியும் நரம்புகள் விழித்து கொள்ளும் போது வலி நமக்கு ஏற்படுது. மூளைக்கு அறிவிப்பு கொடுக்குது. மூளை நமக்கு வலி இருக்குங்கிறத உணர்த்துது. இதே தான் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கு. இப்போ ஒரு மருத்துவம் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அந்த மூட்டுகளில் தேங்கி இருக்கக்கூடிய, இந்த மூட்டுகளில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய தொந்தரவுகளுக்கான காரணம் என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். இப்போ நமக்கு மூட்டு வலி ஏற்பட்டது அப்படின்னாக்கா நம்ம எந்த மருத்துவரிடம் போகிறோம்? மண்ணீரல் சிறப்பு மருத்துவரிடம் போகிறோமா? கிடையாது. ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட தான் நம்ம போகிறோம். எலும்பியல் சிறப்பு மருத்துவரிடம் தான் நம்ம போகிறோம். அவருக்கு எலும்பை பற்றி மட்டும்தான் தெரியும். இந்த எலும்புக்கு பலம் கொடுக்கக்கூடிய பகுதி எதுன்றது தெரியாது. நண்பர்களே, நமது உடம்பில் பல உறுப்புகள் இருக்கு. ஒவ்வொரு உறுப்பும் அது அது அதனுடைய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் எல்லா உறுப்புகளை விட பிரதானமான ஒரு உறுப்பு இருக்கு. இங்க எந்த உறுப்புமே உயர்ந்தது தாழ்ந்தது என்று பார்க்கவே முடியாது. ஆனால் எல்லா உறுப்புகளை விட பிரதானமான ஆற்றல் மிகுந்த சிறப்பு வாய்ந்த தனித்துவமான ஒரு உறுப்பு நமது உடம்பில் இருக்கிறது என்றால் அது எதுன்னா நமது சிறுநீரகங்கள், கிட்னி. எல்லா உறுப்பும் அது அதனுடைய வேலையை செய்யும். எந்தெந்த உறுப்புக்கு என்னென்ன பணிகள் இருக்கு அப்படிங்கிறத நான் வரக்கூடிய காலங்களில் உங்களோட பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். இப்போ கிட்னி பிரத்யேகமான என்ன சிறப்பு பணியை செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னொரு உயிரை உற்பத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நமது சிறுநீரகங்களுக்கு இருக்கு. நம்மை போலவே இன்னொரு உயிரை உருவாக்கி தரும் அந்த ஆற்றல் நமது சிறுநீரகங்களுக்கு இருக்கு. மீண்டும் இந்த சிறுநீரகங்கள் எந்தெந்த பகுதிகளை பராமரிக்குது அப்படிங்கிறத ஒரு முன்னோட்டமாக இன்று உங்களுக்கு நான் சொல்றேன். இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா மூட்டு வலிக்கு எது காரணம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள புரிந்து கொள்ளலாம். அதற்காக இதை நான் சொல்றேன். இந்த சிறுநீரகங்கள் எதை எதையெல்லாம் பராமரிக்குது உடம்புல என்று பார்த்தோம்னா, தலைமுடி நல்லா வளரணும் அப்படின்னா சிறுநீரகங்கள் நல்லா இருக்கணும். காது நல்லா கேட்கணும் அப்படின்னா சிறுநீரகங்கள் நல்லா இருக்கணும். பல் உறுதித்தன்மையோட இருக்கணும் அப்படின்னாக்கா சிறுநீரகங்கள் நல்லா இருக்கணும். நமது சிறுநீரகங்கள் நமது குரல் குரல் வலை இதை பராமரிக்குது. உடம்பில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எலும்புகளையும் பராமரிப்பது நமது சிறுநீரகங்கள். முதுகு தண்டுவடத்திற்கு தேவையான ஆற்றலை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய உறுப்பு நமது சிறுநீரகங்கள், கிட்னி. இடுப்புக்கு கீழே இரு கால்களையும் பலமாக பராமரிக்கக்கூடிய ஒரு உறுப்பு நமது கிட்னி, சிறுநீரகங்கள். ஆண்களுக்கு ஆண்மையும் பெண்களுக்கு கர்ப்பப்பைக்கும் தேவையான ஆற்றலை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய உறுப்பு நமது சிறுநீரகங்கள்.
இந்த சிறுநீரகங்கள் பலமாக இருக்கணும் அப்படின்னாக்கா நமது உடம்பில் நுரையீரல் என்ற ஒரு உறுப்பு பலமாக இருக்கும். ஏனென்றால் நுரையீரலிலிருந்து ஆற்றலை எடுத்து தான் சிறுநீரகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப எந்த ஒரு உறுப்பும் தனித்தனியாக தனித்தனியாக இயங்குவது இயங்குவது கிடையாது. ஒரு உறுப்போடு இன்னொரு உறுப்பு தொடர்போடு தான் எப்பவுமே இயங்கிக் கொண்டே இருக்கும். கர்ப்ப காலங்களில் தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய சிசுவை பராமரிப்பதில் பெரும்பங்கு ஆற்றக்கூடிய ஒரு உறுப்பு நமது சிறுநீரகங்கள். அப்போ ஒரு மனிதனுக்கு சிறுநீரகங்கள் பலமாக இருந்தது அப்படின்னாக்கா தலைமுடி முதல் கால் நகம் வரை அனைத்து உறுப்புகளும் ஆரோக்கியமாக இருக்கும். பெரும்பாலான உறுப்புகள் பலமாக இருக்கும். அதற்கு முதல் முக்கிய காரணம் நமது சிறுநீரகங்கள். நாம் உடல் தொந்தரவுகளுக்காக பயன்படுத்தக்கூடிய ரசாயன மருந்துகள் என்ன பண்ணுது, யாரை முதல்ல தாக்குது அப்படின்னாக்கா நமது சிறுநீரகங்களைத்தான் முதல்ல தாக்குது. எனவேதான் எந்த உடல் தொந்தரவுகளுக்காக நம்ம ரசாயன மருந்துகள் பயன்படுத்தணும் அப்படின்னாலும் அந்த உடல் தொந்தரவுகள் நமக்கு சரியாவதும் கிடையாது. நீண்ட நாட்களாக அந்த மருந்துகளை நாம் பயன்படுத்த வேண்டியதாக இருக்கு. தொடர்ச்சியாக நீண்ட நாட்களாக ரசாயன மருந்துகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு நபருக்கு சிறுநீரகங்கள் சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படுது. இப்போ மூட்டு வலி ஒருவங்களுக்கு இருக்கு அப்படின்னாக்கா அதற்கு பல காரணங்கள் இருக்கு. மிக முக்கியமான காரணம் எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ரத்தத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய நச்சு கழிவுகள் இந்த மூட்டுகளில் இருக்கக்கூடிய பகுதிகளில் தங்கி விடுகிறது. அந்த நச்சு கழிவுகள் அங்க தேங்கும் போது தங்கும் போது நமக்கு பெரிய பாதிப்பு கொடுக்கறது கிடையாது. இந்த உடலுடைய தன்மை என்னன்னா, இந்த உடலுக்கு தேவையற்ற எதை ஒன்னையுமே இந்த உடல் உடலுக்குள்ள வச்சிருக்காது, தூக்கி வெளியேற்றும். அப்ப நீண்ட நாட்களாக தேங்கி இருக்கக்கூடிய அந்த நச்சு கழிவுகளை வெளியேற்றுவதற்கு இந்த உடல் முயற்சி செய்யும் போது அந்த இடத்துல ஒரு வலி நமக்கு ஏற்படுது. அந்த வலி மூட்டுகளில் ஏற்பட்டதனால் அதுக்கு மூட்டு வலின்னு பேர் வச்சிருக்காங்க. அவ்வளவுதான். இதுதான் ஆர்த்ரைட்டிஸ். இதுலயே ஸ்பெஷலான ஆர்த்ரைட்டிஸ் ஒன்று இருக்கு. அது என்னன்னாக்கா ரொமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ். ஆர்த்ரைட்டிஸுக்கும் ரொமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனைக்காக சிகிச்சைக்கு போனோம்னாக்கா கட்டணம் கம்மி, ஓரளவுக்கு தான் இருக்கும் ஆர்த்ரைட்டிஸ் தொந்தரவுக்காக நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது. ஆனால் ரொமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸுக்காக நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது முதல்ல கட்டணம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இது ஸ்பெஷல். இந்த கூடுதல் கட்டணம் கொடுத்து தான் ரொமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
சரி, ஆர்த்ரைட்டிஸுக்கும் ரொமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன? ஆர்த்ரைட்டிஸ் என்றால் மூட்டுகளில் வலி, ரொமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் என்றால் நீண்ட நாட்களாக மூட்டுகளில் வலி. இதுதான் வேறுபாடு. அதுக்கு தான் ஆர்த்ரைட்டிஸுக்கு ஒரு விதமான கட்டணம், நீண்ட நாட்களாக மூட்டுகளில் இருக்கக்கூடிய வலியான ரொமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸுக்கு கூடுதல் கட்டணம். ஏன்னா பேரை மாத்திட்டாக்கா ட்ரீட்மெண்ட்டே மாத்திடலாம், மருந்துகளுடைய பிராண்டை மாத்திடலாம், அதே ஃபீஸ் வாங்க வேண்டாம், கூடுதலாக ஃபீஸ் வாங்கலாம் இல்லைங்களா? பணம் சம்பாதிப்பதற்கு பல தொழில்கள் இருக்கு. மனித மனித உடலை வைத்து தான் பணம் சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது. இங்க நம்ம யாரையும் குறை சொல்லவும் முடியாது. ஏன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. யார் ஒருத்தரும் நம்ம வீட்டில் வந்து பிடிச்சி நம்மளை கொண்டு போயிட்டு மருத்துவம் பார்க்கறது கிடையாது. ஆனா அந்த நிலையும் ஏற்பட்டு விட்டது கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. ஏன்னா நம்ம மீது அவ்வளவு அக்கறை. அதை பார்க்கலாம். கிருமிகளை பத்தி நம்ம பார்க்கும்போது இந்த கொரோனா வந்த கொரோனா, வரப்போற கொரோனாவுடைய குழந்தை, பேத்தி, கொள்ளு பேத்தி, கொள்ளு பேரன், இதை பத்தி எல்லாமே நம்ம பார்க்கலாம். எனவே மூட்டு வலி நமக்கு வராம நம்மளை நாம காப்பாத்திக்கணும் அப்படின்னா ரத்தத்தில் கழிவுகள் தேங்காத ஒரு வாழ்க்கை முறையை நம்ம வாழணும். ரத்தத்தில் எதற்காகெல்லாம் கழிவுகள் தேங்குது அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அந்த வாழ்வியல் முறைகளை மாத்திக்கிட்டு பசியறிந்து உணவு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா ரத்தத்தில் கழிவுகள் தேங்காது. ரத்தத்தில் கழிவுகள் தேங்கலை அப்படின்னாக்கா பெரும்பாலான மூட்டு வலி இருக்காது. இன்னைக்கு மூட்டு வலி வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, எனக்கு உடம்புல கேஸ் அதிகமாயிருச்சு, அதனால தான் எனக்கு மூட்டு வலி வருது அப்படின்ட்டு நாமளே சொல்லிக்கிறோம். மருத்துவரும் நமக்கு அப்படி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. இப்போ வாயுத்தன்மை, காற்றுத்தன்மை கூடுதலாக இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாம் சாப்பிடக்கூடாது என்று ஒரு உணவு பட்டியலை நமக்கு கொடுக்குறாங்க. நாமளும் அது போன்ற உணவுகளை தவிர்த்து கொண்டே வரோம். குறிப்பாக உருளைக்கிழங்கு சாப்பிட்டாக்கா கேஸ் வந்துடும், பருப்பு சாப்பிட்டாக்கா கேஸ் வந்துடும், வாழைக்காய் சாப்பிட்டாக்கா கேஸ் வந்துடும். இப்படி நிறைய பட்டியல் தராங்க. ஆனால் நீங்கள் பசிக்காமல் சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு கேஸ் வந்துடும்னு எந்த மருத்துவரும் சொல்றது கிடையாது. உருளைக்கிழங்கு சாப்பிட்டா கேஸ் ஃபார்ம் ஆகுது, உண்மைதான். நூறு பேரை உட்கார வைப்போம், நூறு பேருக்கும் உருளைக்கிழங்க உணவாக கொடுப்போம், பரிமாறுவோம். நூறு பேரும் சாப்பிட்டோம், நூறு பேருக்கும் வயிறு உப்பிக்கிச்சு, மூட்டு வலி வந்துருச்சு, கேஸ் ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னா உருளைக்கிழங்குல கேஸ் இருக்குன்னு ஒத்துக்கலாம். அப்படி எங்கன்னா நடந்திருக்கா? நடக்குமா? நூறு பேர் ஒன்றா உட்காந்து உருளைக்கிழங்கு சாப்பிட்றாங்க அப்படின்னாக்கா அதில் ஒரு பத்து பேருக்கு கேஸ் ஃபார்ம் ஆகலாம், மீதி தொண்ணூறு பேருக்கு ஏன் ஃபார்ம் ஆகலை?
அப்போ உருளைக்கிழங்குல கேஸ் இருக்குன்னா உருளைக்கிழங்கு சாப்பிட்ற அத்தனை பேருக்குமே கேஸ் ஃபார்ம் ஆகணுமே. ஒரு பத்து பேருக்கு மட்டும்தான் கேஸ் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னா அந்த பத்து பேருக்கு உருளைக்கிழங்கை செரிக்கக்கூடிய தன்மை அந்த வயிற்றுல இல்லை. இதுதான் விஷயம். அப்ப நம்ம உருளைக்கிழங்கை தவிர்க்கிறதா, வயிறுல இருக்கக்கூடிய செரிமான சக்தியை பலப்படுத்துறதா? நாம உணவுப் பொருட்களை தவிர்ப்பதை தவிர்த்து விட்டு வயிற்றில் இருக்கக்கூடிய செரிமான சக்தியை பலப்படுத்தக்கூடிய அந்த நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டோம், அந்த இயல்புத்தன்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எதை வேணா நம்ம சாப்பிடலாமே. எதை சாப்பிட்டாலும் முழுமையான செரிமானம் ஆச்சு அப்படின்னாக்கா அது நல்ல சக்தியாக மாறுமே, குட் குளுக்கோஸாக மாறுமே, நல்ல ஆற்றலாக மாறுமே. அந்த உணவுல இருந்து கழிவுகள் உருவாகாதே. முறையாக செரிமானமாகாத உணவுகள் தானே முதல்ல காற்று கழிவுகளாக மாறுது. அந்த காற்று கழிவுகள் தானே நீர்க்கழிவுகளாக மாறி ஒரு காலகட்டத்தில் உடம்பில் இருக்கிற வெப்பத்தோட கலந்து அது திடக்கழிவாக மாறி ரத்தத்தில் கலந்து உடல் முழுக்க பரவுது. எனவே பசிச்சு சாப்பிட்டு, முறையாக சாப்பிட்டு, கவனத்தோட சாப்பிட்டு இருக்கக்கூடிய எந்த உணவும் உடம்புல கேஸாக மாறுறது கிடையாது. பருப்புல அதிகமான காற்றுத்தன்மை இருக்குதான். இதே போல ஐம்பது நூறு பேரை உட்கார வச்சு பரிமாறி பருப்பு சாம்பாரா டாலா வச்சு கொடுத்து அதை சாப்பிட்டு ஐம்பது நூறு பேருக்கும் கேஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா பருப்புல பிரச்சனை இருக்கு, பருப்பை ஒதுக்கலாம். அப்படி எதனா நடக்குமா அப்படின்னாக்கா கிடையாது. ஐம்பது நூறு பேர் உட்காந்து பருப்பு சாம்பார் சாப்பிட்றாங்க அப்படின்னாக்கா அதுல ஒரு அஞ்சு பத்து பேருக்கு கேஸ் ஃபார்ம் ஆகும். அந்த அஞ்சு பத்து பேருக்கு அந்த பருப்பை செரிக்கக்கூடிய தன்மை வயிற்றுல இல்லை. இப்ப பருப்பை தவிர்க்கிறதா, செரிமான சக்தியை பலப்படுத்துறதா? எதெல்லாம் சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காதோ அப்படின்னு சொல்லி அந்தந்த உணவுப் பொருட்களை எல்லாம் நம்ம தவிர்த்து கொண்டே வந்தா ஒரு காலகட்டத்துல சோறு சாப்பிட்டா கூட ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க. இல்ல சொல்லிட்டாங்க, சக்கரை வியாதி நோயாளிகள் சோறு சாப்பிட்டா ஒத்துக்காது, எனவே சோறு சாப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அதையும் நம்ம நம்பிக்கொண்டோம், சோறை தவிர்த்துட்டோம். யாரு என்ன சொன்னாலும் அப்படியே நம்புறது மடமை. இப்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறதையும் அப்படியே நம்புறது மடமை. இதுல இருந்து ஒரு புரிதலை நாம எடுத்துக்கிறணும். அந்த உடல் புரிதலோடு நம்ம இருந்தோம் அப்படின்னாக்கா நம்மால் நிச்சயமாக ஆரோக்கியமாக வாழ முடியும். நம்ம நோயை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் மருத்துவம் படிச்சிருக்கணும். ஆரோக்கியத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு மனிதனாக இருந்தாலே போதும், மருத்துவராக இருக்க வேண்டிய தேவையில்லை. நமது உடல் ஆரோக்கியத்தை நாம தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி நான்கு மணி நேரம் நம்முடனே இருக்கக்கூடிய ஒரு நபர் யாருனாக்கா நமது உடல். இந்த உடல் ஒவ்வொரு நிமிடமும் என்னென்ன தகவல்கள் நமக்கு கொடுக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உணர்ந்து அதை நம்ம கடைபிடிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னாலே எந்த நோயும் வராம நம்மளால இயல்பாக வாழ முடியும். நீண்ட நாட்களாக நமக்கு இருக்கக்கூடிய இந்த மூட்டு வலி ஒரே நாள் தகவல்கள் கொடுத்து அதை சரி செஞ்சிட முடியாது.
இப்போ இந்த மூட்டு வலியை உருவாக்கக்கூடிய உணவு முறைகள் என்னென்ன, மூட்டு வலியிலிருந்து விடுதலை ஆகக்கூடிய உணவு முறைகள் என்னென்ன என்று உணவு பட்டியல் சில இருக்கு. அந்த உணவுகளை நம்ம உண்ணும் போதோ அல்லது அந்த உணவுகளை நம்ம தவிர்க்கும் போதோ நமக்கு அந்த மூட்டு வலி பிரச்சனை சரியாகுதா? இந்த மூட்டு வலியை சரி செய்வதற்கு, முழுமையாக அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழிமுறைகள் என்னென்ன அன் என்பதை நாம் தொடர்ச்சியாக பேசுவோம். இன்று உங்களோடு உரையாற்றுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த இந்த இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் பிபிஏ ஸ்பீட் கேஷ் நிர்வாகத்திற்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நன்றி.